வணக்கம். குருவின் பாதமணிந்து ஜோதிடர் கருப்பசாமி. எல்லா வல்ல சூரிய பகவானின் பேரருளால் நாம் இன்று இந்த கடன் இந்த உலகத்தில் அதிகமாக பெருகுது. கடன் வாங்கும்போது ஏன் அந்த கடன் அடைய மாட்டேங்குது, அடைவதற்கான விதிமுறைகள் என்ன என்று ஜோதிடத்தை ஆராய்ந்த போது அதில் பழைய சாஸ்திரத்தில் எழுதப்பட்டுள்ள விஷயங்கள் தான். ஒரு பன்னிரெண்டு நட்சத்திரங்களில் தூங்க, அதாவது நோயில் படுக்கக்கூடாதான், வாகனங்கள் வெளியூர் வெளிமாநிலம் சென்று போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போகக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொ சொல்லியிருந்துச்சு. அப்போ அந்த வகையில் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா, ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், ஜோதி, சித்திரை, மகமீராரும், மாதனம் கொண்டார் தாரார், வழிநடை பட்டார் மீளார், பாய்தனில் படுத்தார் தேரார், பாம்பின் வாயில் தேரை தானே அப்படின்னு ஒரு வார்த்தை. பாம்பின் வாயில போய் தேரை மாட்டிக்கிட்டா எப்படி கஷ்டப்படுமோ அப்படி நோய்க்கு மருந்து பார்க்கிறவனும் வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்பவனும் கடன் வாங்கியவனும் இந்த பனிரெண்டு நட்சத்திரங்கள் வாங்கினால் கஷ்டப்படுவான் என்று ஜோதிடம் முன்பே கூறியிருக்கிறது. அந்த வகையில் ஆதிரை என்பது திருவாதிரையையும், பரணி என்பது பரணியும், கார்த்திகை என்பது கார்த்திகையும், ஆயில்யம் என்பது ஆயில்யம், முப்புறம் என்பது பூரம், பூரணம், புரட்டாதி என்ற நட்சத்திரங்களை உள்ளடக்கியதாகவும், கேட்டை என்பது கேட்டையும், தீதுரு அப்படிங்கிற விசாகத்தையும், ஜோதி என்பது சுவாதியையும், சித்திரை சித்திரையும், மகம் என்ற மக நட்சத்திரத்தையும் குறிக்கும். ஆக இந்த பன்னிரண்டு நட்சத்திரங்களை மிகவும் கவனமாக கையாண்டு இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் கடன் வாங்காமல், மருத்துவம் பார்க்காமல், மருத்துவரை பார்க்காமல், புதிய மருந்துகளை தேர்ந்தெடுக்காமல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதிய மருத்துவங்களை தேர்ந்தெடுக்காமல் வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்பவர்கள் இந்த நட்சத்திர ராசிகளில் செல்லாமல் இருந்தால் நூறு சதவீதம் முன்னேற்றம் அடையலாம் என்று ஜோதிட இலக்கியம் தெளிவாக சொல்கிறது. ஆகவே கடன் வாங்குபவர்கள் இனிமேல் இந்த நட்சத்திரங்களை வாங்கி கஷ்டப்படாதீங்க. அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் வாங்கும்போது கொஞ்சம் லேசான ஒரு கடன் அடையும். மறுபடியும் எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி எப்படி கடன் அடைக்கணும் என்பதை நான் அடுத்து வருகின்ற வீடியோக்களில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிடர் கருப்பசாமி.